அல் குர்ஆனை ஓதுகின்ற பொழுது அல் குர்ஆனை தொழுகையில் மாத்திரம் ஓதக்கூடிய பல பேர் எம்மில் இருக்கின்றார்கள். தொழுகைக்கு வந்தால் மட்டும்தான் அல் குர்ஆன், அதுவும் என்னது, அல்ஹம்து சூரா, அதுக்கு அடுத்து வரக்கூடிய ஏதாவது ஒரு சின்ன சூரா, சின்ன சூறாலையும் சிலாக்கள் குல் ஹுவல்லாஹு அஹத் என்ற சூறாவை முழுமையாக ஓத மாட்டார்கள். குல் ஹுவல்லாஹு அஹத் என்று சொல்லிவிட்டு அல்லாஹு அக்பர் என்று ருக்குக்கு போய்விடுவார்கள். அந்த ஒரு இதுக்கு இப்படி மாத்திரம் தொழுகைக்கு வந்தால் மாத்திரம் அல் குர்ஆனை ஓதக்கூடிய பல பேர் எம்மில் இருக்கின்றார்கள். இன்னும் சிலர் ரமதான் மாதம் வந்துவிட்டால் மட்டும் அல் குர்ஆனை தொட்டு ஓதக்கூடியவர்கள் பலர் இருக்கின்றார்கள். அதே போன்று இன்னும் சிலர் கிடைச்சால், டைம் கிடைத்தால் நான் ஓதுவேன் அப்படி என்று சொல்லக்கூடிய அதிகமான பேரும் இருக்கின்றார்கள். அதாவது இவருடைய வேலையெல்லாம் முடித்து, இவருடைய வியாபாரம் எல்லாம் முடித்து, இவர்கள் செய்யக்கூடிய அந்த தொழில் எந்த தொழிலாக எல்லாத்தையும் முடித்து, வீட்டு வேலைகளை முடித்து, பள்ளிக்கு வரும் பொழுது ஒரு இக்காமத் சொல்றதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கு, அந்த டைம்ல குர்ஆன் எடுத்து ஓதுறது தவறு என்று சொல்லவில்லை. என்னோட புரிதலை நான் உணர்த்துகிறேன் இந்த இடத்துல. அந்த கிடைக்கிற நேரத்தில் ஒரு அஞ்சு நிமிஷம், அந்த அஞ்சு நிமிஷம் ஓதினால் அன்றைய நாளுக்கு அந்த அஞ்சு நிமிஷம் மட்டும்தான். திரும்ப எப்பயாவது போயிட்டு கொஞ்சம் சோம்பேறி ஆகிக்குது, வியாபாரம் டல்லா ஆகிக்குது என்று பேஸ்புக்கை, யூடியூபை, அப்படி போன ரீல்ஸ் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது திடீர்னு குர்ஆனை கொஞ்சம் ஓதுவோமே, அப்ப அந்த நேரத்தில் அல் குர்ஆனை பார்க்கிறது. இப்படி கிடைக்கிற நேரத்தில் அல் குர்ஆனை ஓதக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். இது தவறில்லை. ஆனால் குர்ஆனுக்கான நேரத்தை நாங்கள் ஒதுக்க வேண்டும். எப்படி தொழுகைக்கு நாங்கள் நேரத்தை ஒதுக்குகின்றோமோ, நாங்கள் லுஹருக்கு பாங்கு சன்னத்தோடு எங்களோட வேலைகள் எல்லாத்தையும் விட்டுட்டு பள்ளிக்கு வாரோம், அசருக்கு பள்ளிக்கு வாரோம், மக்ரிப் தொழுகையை நாங்கள் தொழுகிறோம். இது போல அல் குர்ஆனுக்கும் நாங்கள் நேரத்தை ஒதுக்க வேண்டும். நாங்கள் கிடைக்கிற நேரத்தில் ஓதுவோம் என்று அந்த எண்ணத்தில் இருக்கக்கூடாது. நாங்கள் அதுக்காக வேண்டிய நேரத்தை ஒதுக்கி ஓத வேண்டும். அன்புள்ள சகோதரர், ஒரு நாளைக்கு ஒரு ஜுசு ஓதக்கூடிய சகோதரர்கள் இருக்கிறார்கள். ஃபஜ்ர் தொழுது விட்டு, ஃபஜ்ர் தொழுது விட்ட பிறகு அதுக்கப்புறம் பாடசாலை வேலைகள், மற்ற மற்ற வேலைகள் ஒரு டைம் இருக்கும். ஒரு ஒரு அவர், ஒரு மணித்தியாலம், ஒன்றரை மணித்தியாலம் இருக்கும். இந்த நேரத்தில் ஒரு ஜுசு ஓதக்கூடிய சகோதரர்கள் இருக்கிறார்கள், அல்லது அரை ஜுசு ஓதக்கூடிய சகோதரர்கள் இருக்கிறார்கள், அல்லது ஒரு பக்கத்தை மட்டும் ஓதக்கூடிய சகோதரர்கள் இருக்கிறார்கள். இவங்க டைம் ஒதுக்கி என்ன செய்கிறார்கள், ஓதுகிறார்கள். சிலர் ஒரு மாசத்தில் ஒரு குர்ஆனை முடிக்கிறார்கள், சிலர் ஒரு மாசத்தில் அரை குர்ஆனை முடிக்கிறார்கள், சிலர் பத்து மாதத்துக்கு ஒரு குர்ஆன், சிலர் ஐந்து மாதத்துக்கு ஒரு குர்ஆன் என்று முடிக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அன்புள்ள சகோதரர்களே, இந்த அல் குர்ஆன் விடயத்தில் நாங்கள் இவ்வாறு தான் நேரம் ஒதுக்கி நாங்கள் அல் குர்ஆனை ஓத வேண்டும். அதே போன்று எமது குடும்ப உறுப்பினர்களுக்கும் நாங்கள் அல் குர்ஆனை ஓதுவதற்கு நாங்கள் பயிற்றுவிக்க வேண்டும்.